நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பிதர்காடு வனச்சரகத்துக்கு உட்பட்ட நெலாக்கோட்டை பகுதியில் கொம்பன் என அழைக்கப்படும் காட்டு யானை முகாமிட்டு வாகனங்களை சேதப்படுத்தி வந்தது. தற்போது இந்த யானை சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எலியாஸ் கடை பகுதிக்கு வந்து கடந்த சில நாட்களாக முகாமிட்டுள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன் வனத்துறை ரோந்து வாகனத்தை தாக்கி சேதப்படுத்தியது. தொடர்ந்து நேற்று முன்தினம் மாலை கோழிக்கோடு மற்றும் வயநாடு சாலையை ஒட்டிய தேயிலை தோட்டத்தில் முகாமிட்டது. இரவு சாலைக்கு வந்த கொம்பன் யானை கட்டை கொம்பன் மற்றும் புல்லட் ஆகிய 2 யானைகளையும் தாக்கி வனப்பகுதிக்குள் துரத்தியது. இந்த வழியாக வாகனங்கள் வந்து செல்லும் நிலையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சேரம்பாடி வனத்துறையினர் வாகனத்தில் சென்றபடி சாலையில் பாதுகாப்பு பணி மேற்கொண்டனர். அப்போது கொம்பன் யானை மீண்டும் வனத்துறை வாகனத்தை தாக்க முற்பட்டு துரத்தியது. வனத்துறையினர் வேகமாக வாகனத்தை எடுத்து சென்றதால் தப்பித்தனர். நேற்று காலை புல்வெளியில் முகாமிட்டுள்ள யானை கூட்டங்கள் அருகில் கொம்பன் யானையும் நின்றது. இந்த யானையை பார்த்ததும் மற்ற யானைகள் அங்கிருந்து இடம்பெயர்ந்தன. இதனால் மஸ்து ஏற்பட்டுள்ள இந்த கொம்பன் யானை கோபத்துடன் சாலைகளில் உலா வருகிறது. எனவே வாகன ஓட்டுநர்கள் யானையை பார்த்து ரசிப்பதற்காக வாகனங்களை நிறுத்தக்கூடாது. சாலையில் இரவு நேரத்தில் யானை நடந்து வந்தால் வாகனங்களை தூரமாக நிறுத்திக் கொள்ள வேண்டுமென வனத்துறையினர் அறிவுறுத்தி உள்ளனர். மேலும் பிதர்காடு மற்றும் சேரம்பாடி வனத்துறையினர் இந்த பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.